போன் அடிக்கிறது காதல வில்லையா யாருன்னு பாருங்க இதனால என் தூக்கமே போச்சு தூக்கம் கலந்த எரிச்சலில் கத்தினாள் ஷார்மி பத்தாவது முறையாக மொபைல் போன் சினிங்கியது நீ ஏ யாருன்னு பாரு ஷார்மி என்றான் ராகவ் பாதி ராத்திரியில மொபைல் போன் அடித்தாலே ராகவனின் மனம் படபடக்கும் போனை எடுத்து பேசவோ பயந்து நடுங்குவான் எரிச்சலோடு போனை எடுத்தால் ஷார்மி ஹலோ யார் ஓ அப்படியா அவர் இங்கே தான் இருக்காரு குடுக்கிறேன் பேசுங்க இந்தாங்க உங்க சித்தப்பா தான் நீங்க எதை நினைச்சு போன் எடு எடுக்கலையோ அது நடக்கல தைரியமா பேசுங்க எரிச்சலும் கேலியும் கலந்த வார்த்தைகளை கொட்டினால் ஷார்மி ஹலோ நான் தான் சொல்லுங்க என்றான் ராகவ் தம்பி நான் சித்தப்பா பேசுறேன் உன் அப்பாவுக்கு நினைவு தவறிடுச்சு டாக்டர் இனி தாங்காதுன்னு சொல்லிட்டாரு அண்ணன் கடைசியா உன் பேரை சொல்லிதான் புலம்புறாரு இந்த ஒரு முறை மட்டும் வந்தா கடைசியா பார்த்துட்டு போயிடலாம் சித்தப்பாவின் நா தழுத்தழுத்தது சரி சித்தப்பா நான் உடனே கிளம்புறேன் என சொல்லி போனை கட் செய்தான் என்னாச்சு திரும்ப உங்க அப்பாவுக்கு முடியலன்னு வர சொல்றாங்களா அப்பாவுக்கு நினைவு தவறிடுச்சாம் கடைசியா ஒரு முறை வர சொல்றாங்க ஷார்மி என்றான் நாம இருக்கிறது லண்டன்ல நினச்ச நேரத்தில் ஓட முடியாதுன்னு இன்னுமா புரியல ராகவ் ஏற்கனவே உங்க அப்பாவுக்கு முடியல முடியலைன்னு ஊருக்கு ஓடி கடைசியில் ஏமாந்து போய் தான் திரும்பினோம் ஏகப்பட்ட லீவு எடுத்தாச்சு அதெல்லாம் ஓவர் டைமாக செஞ்சுதான் முடிக்கிறோம்னு நினைக்கவில்லையா என்றால் எதை ஏமாற்றம் என்கிறாள் அப்பா உயிர் பிழைத்ததையா தன்னை விட படிப்பிலும் படத்திலும் உயர்ந்த அவனை எதிர்பார்த்து பேச அவனால் முடியவில்லை என்ன செய்கிறது சாதாரண குடும்பத்தில் பிறந்து வாழ்வு உயரத்தை எட்டி பிடித்து கார் பங்களா என வாழ் வாழத் துடித்த அவனால் அவனை எதிர்க்க முடியவில்லை காலத்தின் கட்டாயம் ஷாரி டார்லிங் என்னால வர முடியாது குழந்தைகளுக்கு ஸ்கூல் எனக்கு வேலை இருக்கு நீங்க போயிட்டு வாங்க என்றாள் ஷார்மி எப்படியோ அவளிடம் அனுமதி வாங்கி விமானத்தில் பயணித்த போது அப்பாவின் நினைவுகள் அவனோடு பயணித்தது அம்மாவின் தோல் சாய்ந்து உறங்கும் குழந்தைகளை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்கு அப்பாவின் நினைவுதான் வரும் அவன் குழந்தையாயிருக்கும் போதே இறந்துவிட்ட அம்மாவை ஃபோட்டோவில் தான் பார்த்திருக்கிறான் எல்லாமே அப்பா தான் அவனுக்காக அப்பா இன்னொரு திருமணம் செய்து கொள்ளவில்லை ஏன்பா அருணாச்சலம் கையில் குழந்தையை கொடுத்துட்டு கண்ணை மூடி ஓராண்டு முடிஞ்சிச்சு என்னால் இன்னி எத்தனை காலம் இருந்து உனக்கு வடிச்சு போட முடியும் நான் கண்ணை மூடுறதுக்குள்ள உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டேன்னா நிம்மதியா போய் சேருவேன் என்று அவர் அம்மா புலம் புலம்ப துவங்கியது அடுத்த நாளே சமைக்க துவங்கி விட்டார் அப்பா யார் எவ்வளவு சொல்லியும் செவி சாய்க்கவில்லை போதும் போதும் எனக்கு ஒரு பொஞ்சாதியும் ஒரு புள்ளை என்று முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் ராகவனின் பயணங்கள் பெரும்பாலும் அப்பாவின் தோல் மீதுதான் இருக்கும் அப்பா பட்டாம்பூச்சி பாடேன் எப்படி பறக்குதுன்னு நாமளும் பறக்கலாமா ராகவ் அப்பா நான் நம்மளாலும் பறக்க முடியுமா உம் அப்பா தோலை கெட்டியா பிடிச்சுக்கோ என்றபடி கைகளை விரித்து நுனிக்காலில் எம்பி எம்பி குதித்தபடி ஓடுவார் அப்பாவின் தோலை பிடித்தபடி வயிறு வலிக்க குலுங்க குலுங்க சிரிப்பான் ராகவ் படிப்பு முடித்த பின் வேலைக்கான விண்ணப்பித்த போது வெளிநாட்டு மோகம் அவனை பிடித்து கொண்டது வெளிநாட்டு கம்பெனியின் உள்நாட்டு கிளைகள் வேலையும் சார்மியின் நட்பும் கிடைத்தது வெளிநாட்டு ஆசை இருப்பவரின் வாழ்வில் ஒன்றிணைந்து அப்பாவின் சம்பதத்தோடு திருமணம் செய்து கொண்டனர் சென்னையில் வேலைக்கு அமர்ந்து சமயம் அடிக்கடி அப்பாவை பார்க்க கிராமத்திற்கு ஓடி வருவான் மும்பைக்கு மாற்றலான பின் அப்பாவை பார்ப்பதற்கு ஆண்டுக்கு ஒரு முறை ஆனது வெளிநாட்டுக்கு போகும் ஆசையை மறந்து மறந்திருந்தான் ராகவ் ஆனால் ஷார்மி மறக்கவில்லை வெளிநாடு போக கம்பெனி தெரிவு செய்த ஆட்களில் ராகவும் ஒருவன் வெளிநாடெல்லாம் வேணா சார்மி இங்கே நல்ல வேலை நல்ல சம்பளம் எல்லாம் கிடைக்குது ஆண்டுக்கு ஒரு முறையாவது நம்ம பெற்றவங்களை போய் பார்த்தாகலாம் அங்க போனா அதெல்லாம் முடியாது என்றான் நான் உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு காரணமே வெளிநாட்டு போகலாம்ங்கிற ஆசையில தான் ராகவ் புரிஞ்சுக்கோங்க நீங்க இல்ல நானும் என் அப்பாவும் முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு தான் வரப்போறேன் க கடல் கடந்து வந்திருந்தாலும் அப்பாவோட தினமும் வீடியோ காலில் பேசுவான் ராகவ் தம்பி வாரம் வாரம் எண்ணெய் தேய்ச்சி பின்னாடி குளிர்ச்சியா எதுவும் சாப்பிடாத மிளகு ரச்சம் வச்சு சுட சுட சாதத்தோட சேர்ந்து சாப்பிடு வேலை கெடுத்துக்காத பொண்டாட்டி பிள்ளைங்களை அன்பா பாத்துக்கோ என்று அன்போடு சொல்லும் அப்பா கேலி பொருளாகி போனார் அப்பா துவங்கும் முன்பே அவர் பேசுவது உப்பு இல்லாமல் சார்மீ ராகவிற்கு இந்த கேலி பேச்சு அறவே பிடிக்கவில்லை வேலை அதிகம் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு அப்பாவோடு பேசுவதை குறைத்து கொண்டான் பார்ட்டி சினிமா என்று நேரத்தில் செலவிட தெரிந்த அவனால் அப்பாவிடம் பேச நேரம் இல்லாமல் போனது ஷார்மியும் குழந்தைகளும் விடுமுறை நாட்களில் சினிமா ஹோட்டல் பார்க் பங்ஷன் என்று பொழுதை ஜாலியாக போக்கிக் கொண்டிருந்தனர் என்ன ஷார்மி உன் கணவர் யார் கூடயும் ஒட்டாமை எப்பவும் தனியாவே இருக்காரு அது ஒண்ணுமில்லடி அவர் அப்பா பிள்ளை குடும்பத்தினர் அவருக்கு பாசம் அதிகம் இப்பெல்லாம் அவருக்கு பிடிக்கிறதில்ல எப்ப சொந்த ஊருக்கு இருக்காரு என்னோட பிடிவாததுனாலதான் அவரை பிடிச்சு வச்சிருக்கேன் இங்கதான் வேலை பணம் வாழ்க்கை எல்லாம் இருக்கு இந்த வாழ்க்கையை விட்டுட்டு அங்க போய் என்ன பண்ண போறாராம் வேற என்ன விவசாயம்தான் இதை கேட்ட ஷார்மியின் தோழிகள் ஒவ்வொன்று வாய்விட்டு சிரிப்பர் பெரிய படிப்பு வெளிநாட்டு வாழ்க்கை எல்லாம் வேணும் இங்க வந்த பின்னரும் அப்பா சொந்தம் எல்லாமே வேணும்னு எப்படி மனுஷ குணமும் எப்ப வேணா எப்படி வேணா மாறும் விடு அவர் எப்போதுமே அப்படிதான் என்பாள் சார்மி சார்மிக்கு எப்போதும் கொஞ்சம் வேலை அதிகம் என்ஜாய் என்று பொழுதை போக்கும் குணம் உண்டு அதற்கு நேர் நேர் எதிரானவன் ராகவ் இதனாலேயே பல சமயம் இருவருக்கும் பல சமயங்களில் முட்டிக்கொள்ளும் விட்டு விட்டு கொடுத்து சமாதானம் ஆவது ஷார்மியை சமாதானப்படுத்துவதும் ராகவ் தான் கிராமத்துக்கு போய் அப்பாவை பார்த்து இரண்டே நாளில் நினைவு திரும்பலையோ மரணத்தை தழுவினார் தகவல் திறந்த உடனே மகனோடு வந்திருந்தாள் ஷார்மி ராஜ மருதை மரியாதையோடு அப்பா அருணாச்சலத்தின் இறுதி மரியாதை நடத்தி வைத்தான் ராகவ் சித்தாலும் தன் அருணாச்சலம் மாதிரி ராஜ மருதையோ மரியாதையோடு சாக கொடுத்து வச்சிருக்கணும் என ஆச்சரியப்பட்டனர் ஊரார் ராகு நாம வந்து பத்து நாளாச்சு நாளைக்கு கிளம்பலாமா இல்ல ஷர்மி எனக்கு இங்க முக்கியமான வேலை இருக்கு ஒரு வாரம் ஹோட்டலில் அடையெடுத்து தங்கலாம் அந்த வேலை முடிஞ்சு உடனே கிளம்பிடலாம் ஒரு வாரமா ஏற்கனவே பத்து நாள் லீவு அதிகமாயிடுச்சு பசங்க படிப்பு என்னாகிறது யோசிக்க மாட்டீங்களா ஒன்னும் ஆகாது ஷார்மி என சொல்லி சென்றவன் ஓயாமல் சுற்றி கொண்டிருந்தான் முகத்தில் தாடி மண்டி கிடந்தது இரவு பன்னெண்டு மணியை கடந்தும் ராகு வரவில்லை ஷார்மின் மனதில் பயம் தெரிந்தது எல்லார் வீட்லயும் பெரியவங்க சாகிறது சாதாரண விஷயம்தான் லவ் ஃபெயிலியர் ஆன மாதிரி ஏன் தாடியில் இருக்கீங்க நேற்று கேட்டது நினைவுக்கு வந்தது ஏதாவது விபரீத முடிவு எடுத்திருப்பானோ மனம் பயந்து நடுங்கியது கதவு தட்டும் சத்தம் கேட்டு ஓடி வந்தால் எங்க போயிட்டீங்க இவ்வளவு நேரம் நான் பயந்தே போயிட்டேன்னு தெரியுமா நம்ம பிள்ளைங்களோட தாத்தாவ கூட்டிட்டு வர போனேன் உங்க சித்தப்பாவ கூட்டிட்டு வர போனீங்களா ராகவ் இல்ல உங்க அப்பாவ கூட்டிட்டு வர போனேன் ஷார்மி என்னோட வெளிநாட்டு ஆசை அப்பா சாகும்போது போது அவருடன் இல்லாம பண்ணிடுச்சு அந்த தப்பு நீயும் பண்ணிட கூடாதுன்னு தான் இவரை அழைச்சிட்டு வந்தேன் அவருக்கு விமான டிக்கெட் எடுத்தாச்சு டாக்டர் சர்டிபிகேட் கூட வாங்கிட்டேன் அப்பாவுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சு அது தான் இவ்வளோ அலைச்சல் அப்பாவை வண்டியில உட்கார வச்சிட்டு வந்திருக்கேன் வாங்க எல்லோரும் போய் அவர் அழைச்சிட்டு வரலாம் தனக்கு புரியாத தன் அப்பாவின் அன்பை புரிய வைத்த கணவனை எண்ணி நெகிழ்ந்தால் ஷார்மி இனி பெரியவர்களை அரவணைக்கும் நோக்கத்தோடு தந்தையை அழைக்க ஆசையோடு சென்றாள்